ஆன்மீக பெருமக்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜூ. ஒரு மகிழ்ச்சியான ஒரு தெய்வீகமான ஒரு செய்தி. நமது மரியாதைக்கும் நமஸ்காரங்களுக்கும் போற்றுதற்கும் உரிய திருக்கயிலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனம் 27வது மகா சன்னிதானம் ஶ்ரீலஶ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் மணிவிழா. சாதாரணமான விஷயம் இல்லை இது. அவர் இந்த சமூகத்திற்கு ஆற்றிய பணிகள், ஆன்மீகத்திற்கு ஆற்றிய பணிகள் பல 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 ஏராளம் ஏராளம். அந்த மகானுடைய மணிவிழா சிறப்பாக கொண்டாட இருக்கிறார்கள். அது நவம்பர் 2025 நவம்பர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரை, 10ஆம் தேதி அவருடைய மணிவிழா நடைபெற இருக்கிறது. இந்த 10 நாட்கள் கோலாகலமாக நமது தர்மபுரம் ஆதீன மடத்திலே சிறப்பாக நடைபெற இருக்கிறது. நான் ஒரு மகானுடைய திருஞான சம்பந்தருடைய பரம்பரையிலே வந்த ஒரு மகானுக்கு மணிவிழா என்றால் ஒரு கோலாகலம் இருக்க வேணாம், ஒரு கொண்டாட்டம் இருக்க வேணாம் நமக்கெல்லாம். அதனால 10 நாட்களும் இசை நிகழ்ச்சிகள், சொற்பொழிவுகள், பல அற்புதமான நூல்கள் வெளியீடு, ஹோமங்கள், பூஜைகள், மங்கள இசை எல்லாம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த வைபவத்திலே கலந்து கொண்டு பாடுகின்ற பாக்கியம் அடியேனுக்கு கொடுத்தமைக்காக ஆதீனகர்த்தருக்கு என்னுடைய கோடி கோடி நமஸ்காரங்கள். நவம்பர் 5ஆம் தேதி அன்று என்னுடைய பக்தி நிகழ்ச்சி இருக்கிறது. அதே போன்று இந்த 10 நாட்களும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெறும் என்பதிலே சந்தேகமில்லை. எனவே இந்த விழாவிலே அத்தனை ஆன்மீக அன்பர்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு குருமகா சன்னிதானத்தின் ஆசியும் பரமேஸ்வரனுடைய அருளும் பெற்றுச் செல்லும்படி கோலாகலமாக நடைபெறுகின்ற விழாவில் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் மகிழ்வோடு அழைக்கிறோம். விழா கமிட்டியின் சார்பிலும் எங்கள் சார்பிலும் வருக வருக. அனைவரும் 1ஆம் தேதி முதல், அதாவது நவம்பர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரை தர்மபுரம் ஆதீன மடத்திலே நாம் எல்லோரும் சந்திப்போம். குறிப்பாக நவம்பர் 5ஆம் தேதி எங்களுடைய பக்தி நிகழ்ச்சி. எல்லோரும் கலந்து கொண்டு சிவனை பாடுவோம், மகாசன்னிதானத்தின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.